இல்லையா? அதனால மிஸ் பண்ணினோம் இந்த தருணத்தை நாங்கள் இல்லைன்னு சொல்லி கவலைப்படினோம். அம்மா கண்டைக்கு தங்கம் தங்கமா வருது. அதுலயே போட்டுடுவா. சூப்பர், ரைட், ஓகே, சூப்பர். கைவிடுவோமா இருக்கா? வருதா? அப்படியா? அப்படி போய் ஆடுவோம் இல்லை, வீடு இருக்காது, போய் ஆடுங்க உனப்பா. சரி, அப்ப அம்மா வணக்கம். வணக்கம் அம்மா. கொஞ்சம் அதைக்கும் பொக்ஸ் படியாக கொஞ்சம் அதைக்கும் விளங்குது இல்ல? ரைட். ஆனா நீங்க கதைக்கிறது கேட்கல. சத்தமா கதைப்பீங்களா? கதைப்பீங்களா சத்தமா? சத்தமா தானே கதைக்கிறேன், மேடம், உங்களுக்கு தான் கேட்க மாட்டேங்குது. ரைட். அப்ப அம்மாவுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அம்மா எத்தனை வயசாகுது? 69. இந்த 69 ஒரு படம் வந்தது, 96 69, ஏதோ 6 9 சொல்லி குழம்புறது உனக்கு என்ன? ரைட். அப்ப அம்மாவுக்கு 69 வயசாச்சு. என்ன வயசெல்லாம் படபடன்னு போகுது. என்ன ஓ கவலையா இருக்க வயசு வந்து. சரி, ஆண்டொன்றுக்கு வயதொன்று போகுதான் செய்யும். ரைட். அப்ப அம்மாக்கு எங்களுடைய TND surprise சார்பாக இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரியா? எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். சரியா? சிரிச்சு கொண்டே இருக்கணும். ஆனா என்ன ரெண்டு பல்ல தான் காணையில் முன்னுக்கு. என்ன நடந்த பல்லுக்கு? பல்லுக்கு என்ன நடந்தது? முன் ரெண்டு பல்லுக்கும் விழுந்து போச்சா? பல்லு கட்டுவோமா நாங்க? வேண்டாம். ஏன் வேண்டாம்? வயசு வந்தா பல்லு விழும். இப்ப பல்லு கட்டின்னு தானே எல்லாரும். நாங்கள் ஃபுல்லா கட்டி அம்மா வடிவாக்கி விடுவோம். சரியா? கொஞ்சம் அழகாக்கி விடுவோம். ஓகேயா? எங்கட அம்மா அம்மாவுக்கு ஒரு பல்லும் இல்லை. ஆனா அதுவும் ஒரு வடிவு. ஓ வடிவு. சரி, ஓகே. அம்மாக்கு என்ன பேர்?
நல்ல தம்பி இன்ப வதனி. வா, பேர்ல இன்பம் கிடக்கு. சரி, அழகான பேர். ரைட், அம்மாவுக்கு வந்து என்னன்னு சொன்னால் இன்னைக்கு 69வது பர்த்டே ஸ்பெஷல். சரி, அதனால இங்க வர முடியாத ஆட்கள் இருப்பினும் தானே. நிறைய பேருக்கு வர இயலாது, நிறைய பேருக்கு வருவோம்னு விருப்பம் இருக்கும். ஆனா என்ன பண்றது, கஷ்டம். அதனால எங்களை அனுப்பி விட்டாங்க. போய் மனசார வாழ்த்துங்க. வயிறார சாப்பாடு சொன்னாங்க. என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? மரக்கறியான. அதுக்கு நான் பெற விட்டுருப்பேன். நான் மதியம் சாப்பிடல, இரவு சாப்பாடு சாப்பிடுவேன். மரக்கறி சாப்பாடு எனக்கு தெரிஞ்சு அம்மனிக்கு ஒன்றும் தெரியாது. என்ன இவங்க ஏதோ கண்ணை கட்டி கூட்டி கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அப்படியே ஒன்றும் தெரியா, சர்ப்ரைஸ். சரியா, இதுதான் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ். உங்களுக்கு தெரியாத ஒன்றும். ரைட், அப்ப உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண ஆசைப்படுகிறோம். சரியா, பிள்ளைகளோட சேர்ந்து யாரோ இருக்கணும் அவங்க தான் எங்களை அனுப்பிவிட்டாங்க. சரியா, அப்ப ஒவ்வொரு கிஃப்டா கொடுத்துருவோம். இந்த கேக் இருக்குல்ல, இந்த கேக் கொண்டு வந்து நாங்கள் தான். ஆமா, ஆனா நீங்க வாரத்துக்கு முதல் கொண்டு வந்து கலவா வச்சுட்டோம். சரியா, அதுல அம்மா, மாமி, பேத்தி ரெண்டு போடப்பட்டிருக்கு. அம்மாவுக்கு பேத்தி இருக்கே, அப்ப மாமியார்னு கூப்பிடுறோம், அம்மான்னு கூப்பிடுறோம், எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஒரு கேக்கு. கேக் பிடிச்சிருக்கா? அப்ப 3 அடுக்கு மாடி மாதிரி உங்களுக்கு அடுக்கடுக்கா ஒரு சொந்தங்கள் இருக்கு. சரி, அதனாலதான் அந்த மாதிரி கேக் வந்திருக்கு. அதே மாதிரி அம்மாவுக்கு ஒரு புரோட்டீன் பாஸ்கெட். சரி, அதையும் கொடுத்துருங்கோ. அது வேண்டாமா இருக்கா? சரி, என்ன வந்த அம்மாவுக்கு? அது பாரம்பரிய நாங்கள் வச்சிருவோம். அங்கே வைங்க, அங்கே வைங்க. கீழே வைங்க, கீழே வைங்க. ரைட், அம்மாவுக்கு ஒரு அழகான புரோட்டீன் பாஸ்கெட். அதில் நிறைய மாக்கள் இருக்கு. போட்டு குடி, ஆரோக்கியமா இருக்கணும். என்ன, ஒரு வயசு போனா எலும்பு பத்தும், தசப்பிடிப்பு வரும், எல்லாம் அர்த்தம் தெரிஞ்சு. எனக்கு இப்ப இடுப்பு வலி. சரியா, அதனால இந்த மாக்களை குடிச்சு எப்பயும் ஆரோக்கியமா இருக்கட்டான். சரியா? ரைட், அதில் வச்சு ரொம்ப கொடுப்போம். ரைட், இப்ப என்ன கேள்வி என்று சொன்னால், அம்மாவுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸா ஒரு ஆள் அனுப்பினாங்க தானே, யாருன்னு தெரியுமா அங்களை அனுப்பினது? மகளும். எங்க நிக்கிறா மகள்? பிரான்ஸ். இங்க இருந்தானே கிஃப்ட் எல்லாம் வந்தது. ஓ, வெளிநாட்டுல ஒன்றும் பெரிய இல்லை, எல்லாம் இங்க இருந்தா வந்தது. அதனால சரியா சொல்லுங்க, யாருன்னு. யாருன்னு கொடுத்தது? என்ன நாஜி கவலைப்பட போறாங்க கொடுத்தவங்க? என்ன, நான் சொல்வது உண்மை, உண்மை தர வரும் மாதிரி எனக்கு இருப்பது மகள் மட்டும்தான், மகளை தவிர வேறு யாரும் இல்லைன்னு பார்த்தா உனக்கு கிடக்கு. சொல்லுங்க, யார் கொடுத்தது? கீழே எழுதப்பட்டிருக்கு, அகில பாக்குறீர்கள். அப்ப யார் கொடுத்துருப்பினோம்? மருமகள். எங்க மருமகள்? மருமகளா மருமகள்களா? மருமகள்களா? மருமகள்களா இல்ல மருமகளா? ஆ, 3 மருமகள் இருக்கா? அப்ப எத்தனை புள்ளி இல்லாம மொத்தம் 5 பேர். பஞ்ச பாண்டவரா?
ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை 4 பேர்னா அப்ப 4 பேர். ரைட், இருக்கட்டும். சரி, அப்ப 4 மருமகள் வரணும். ஒரு மருமகள் இங்க இல்ல, தோபா இருக்கீங்களா? அப்ப 4 மருமகள் சேர்ந்து கொடுக்க மாட்டேன். என்ன குழப்பக்கூடாது, மகனா மகளா? ஒரு ஆள் கட்ட இல்ல, அதைத்தானே கேட்டேன். யார் கட்ட இல்ல? ஏன் இவ்வளவு வெயிட்டிங்? கட்டியிருக்கலாமே காலகால. எங்கடி? ரைட், அம்மாவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதையும் கொடுத்தா மேபி கண்டுபிடிக்கல யாருன்னு சொல்லி. ஆனா அந்த கிஃப்டை வந்து தாரதுக்கு யாரை கூப்பிடுவோம்னா உங்களோட மூத்த மகனை தான் கூப்பிட போறோம். அவரை கூப்பிடுங்க மூத்த படின்னு. இப்ப மூத்த மகன் தான் உங்களுக்கு அந்த பரிசு தருவோம்னு எழுதப்பட்டிருக்கு. சரியா? என்னன்னு பாருங்க, ஒருக்கா மகன் ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னன்னு என்ன இருக்கு உள்ள? செயின் இருக்கா? சரி, அம்மாவுக்கு மாட்டிடுவோம். ரைட், அதை வாங்க ஒரு ஆள். ரைட், அப்ப அம்மாவுக்கு அழகான ஒரு தங்க செயின். என்னம்மா போடுங்க போடுங்க, எல்லாம் கையில போடுங்க. வா, சரி, அப்ப அம்மாவுக்கு ஒரு வடிவான செயின் கொடுத்து விட்டுருக்கீங்க என்ன? Right, super. Chain பிடிச்சிருக்காமா? ரைட், அம்மாக்கு இந்த 69வது பர்த்டே மறக்கூடாதானே? அதனால தங்க மனசு படைச்ச அம்மாவுக்கு ஒரு தங்க செயின். சரியா? செயின் பிடிச்சிருக்கா? அதே மாதிரி இன்னும் தங்கங்கள் இருக்கு. சரி, அதையும் கொடுப்போம். கொடுத்துருங்க. என்ன நடக்கு? அழகான மோதிரம் என்ன? விரலுக்கு அளவில்லாட்டி எங்களுக்கு தான் பிரச்சனை இல்லை. பாருங்க அளவா இருக்கான்னு. அதையும் வேண்டி பாருங்க. ரெண்டு கலட்டி போடுவோம், பிரச்சனை போட்டோ போடுவோம். ரைட், என்னென்னு பாருங்க மார்க்கா, என்னது காட்டுங்க பாப்போம். சரி, இந்த மோதிரம் கொடுத்தது யார் சொல்லுங்க? யாரு? யாரை கூப்பிடுறீங்க தெரியுமா? கொடுத்ததா ரெண்டு போடுறது கூப்பிடுறீங்களா? சரி வாங்க, படியா வாங்க, கொடுத்தது வாங்க, கொடுத்தது வாங்க. அது கூட மோதிரம் தான், வாங்க. வருதா? வா, சூப்பர். சரி, அப்ப இது வந்து உங்களுடைய மகன் கொடுத்தது. ரைட், அந்த இன்னொரு மோதிரம் போட்டீங்க இல்லையா, அது கொடுத்தவரையும் கூப்பிடுவோம். ஒருக்கா அண்ணா நீங்களும் அந்த மோதிரம் போடுவோம். Okay, super. கைவிடுவோமா இருக்கா? சரி, ரைட். சரி, இப்ப அடுத்தது வந்தது. சரியா? அதே மிக்கி கொடுங்க. ரைட், வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க அம்மாஜி. அம்மா இன்றைக்கு தங்கம் தங்கமா வருது. பேசாம இந்த வதனியை தங்க வதனியா மாத்திடுவோம். சரி, கொடுத்தவங்களா? அதுவும் ஒரு தங்க மோதிரம். அம்மாக்கு கையில விடம் கிடக்கு தானே.
அதுலயே போட்டுடுமா? சூப்பர், ரைட், வாவ். சரி, சூப்பராமா, ஹாப்பியா? அப்ப எத்தனை மோதிரம் வந்துட்டு? 3 மோதிரம் வந்துட்டு, ஒரு செயின் வந்துட்டு. அப்ப இன்னும் ஒரு விரல் இடம் கிடக்கு. அடுத்த முறை போயிட்டே பாப்போம். சரி அம்மா, ஹாப்பியா? அப்ப சரி, இப்ப லாஸ்டா ஃப்ரேம் எல்லாம் இருக்கு. யாரு கொடுத்தாங்க சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. இப்ப ஒவ்வொரு மோதிரம் கொடுத்தா கொடுத்துட்டு போயிட்டாங்க. மொத்த மொத்தமா யாரு கொடுத்தா சொல்லுங்க பாப்போம். என்னன்னா மகள் மகள் மகளன். சரி, ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை பாட்டு பாப்போம் யாருண்டு. உங்களுக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண சொன்னான். அந்த பாட்டை பார்த்துட்டு யாருன்னு பார்ப்போம். சரியா? சொல்லுங்க. எல்லா பிள்ளைகளும் இருக்கணும் இல்லையா? 2 பிள்ளைகள் இல்லை, சரியா? தூரமா இருக்கணும். அழக்கூடாது, அழக்கூடாது. உங்களை மிஸ் பண்ணிடணும், அவ்வளவுதான். சரியா? உங்களுடைய மகள் தான் அம்மாஜி. சரி, அழவேணாம், அழவேணாம். ஒட்டு மொத்தமா உங்களோட பிள்ளைகள் தான் எல்லாம் செய்தது. சரி, அதுல 2 பிள்ளைகள் பக்கத்துல இல்லை இல்லையா? அதனால மிஸ் பண்ணினோம். இந்த தருணத்தை நாங்கள் இல்லைன்னு சொல்லி கவலைப்படினோம். தங்கள் சார்பாக எல்லா பரிசும் போச்சுன்னு ஆசைப்பட்டோம். சரி, அதனாலதான் எங்களை அனுப்பினது. எல்லாம் ஹாப்பி எல்லாமாக்கு. சரி, அம்மா ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. சரி, அதையும் தாரும். அம்மாக்கு ஃப்ரேம்ல என்ன போடப்பட்டிருக்குன்னு சொன்னால், மிச்சம் எல்லாம் பொதுவா கொடுத்தாங்க. சரியா? மிக்கிட்ட வாங்க. மிச்சம் எல்லாம் பொதுவா கொடுத்தாங்க. ஆனா இந்த ஃப்ரேம் மட்டும் மகள் தான் கொடுத்ததா சொல்ல சொல்லுவான். நான் கொடுத்த ஸ்பெஷல், இந்த செயின் கொடுத்தது மகள் தான். சரியா? ஆனா இதுல நான் கொடுக்குற ஸ்பெஷலானது இந்த ஃப்ரேம்னு சொன்னாங்க. அதுல என்ன போடப்பட்டிருக்கு என்றால், அம்மா எனக்காக வாழும் இதயமே, உனக்காக நான் வாசிக்கும் கவிதை, என்னை உன் கருவறையில் சுமந்து, என்னை உன் கருவறையில் சுமந்து உன் கையால் என்னை ஏந்தி உலகிற்கு என்னை வெளிக்காட்டியதும் நீயே பார்த்து ரசித்த முதல் பெண்ணும் நீயே என்றும் நீ மட்டுமே அம்மா. அன்பான அம்மாவிற்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போட்டு ஒரு அழகான பிரேம். உங்களுடைய டோட்டல் குடும்பம் இருக்குது இதுல. சரியா? வாங்கி பாருங்க. சரி, வாங்கி பாருங்கம்மா. எல்லாரும் இருக்கணுமா பாருங்க, உங்க பிள்ளை எல்லாரும் இருக்கணுமா? எல்லாரும் திருப்பி காட்டுங்க ஒருக்கா. ரைட். அப்ப அம்மாக்கு பர்த்டே வாழ்த்துக்கள் போட்டு உங்களுடைய மகள் இந்த பிரேமை கொடுக்க சொன்னவா. அவாக்கு மறு என்ன ஒன்று இருந்தா அதுலயும் நீங்களே அம்மாவா பிறக்கணும்னு ஆசைப்படுறா. ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க எல்லா பிள்ளைகளுக்கும்? ஏன்னா எல்லாருமே பாசம் எல்லாரும் வச்சிருக்காங்க ஈக்குவல். சரியா? அம்மாவை விட்டு கொடுக்க முடியாம இருக்காங்க. அடுத்த முறை எந்த பர்த்டேக்கு எத்தனை மோதிரம் வர போகுது கைக்கு? சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு? என்னம்மா கேட்கல எனக்கு.
உங்களுக்கு தெரியாம பண்ணிட்டாங்களா? ஹாப்பியா அப்பா அம்மாக்கு ஹாப்பி தானே? சரியா? உலகத்துல மிகப்பெரிய ஹாப்பி, மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா பிள்ளைங்களுக்கு? அம்மாவை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கறது. அதே விட வேற சந்தோஷம் வாழ்க்கையில கிடையாது. வாழ்க்கையில எவ்வளவு துணைகள் வரட்டும், மனைவி வரட்டும், பிள்ளைகள் வரட்டும், சரியா, புது சொந்தங்கள் வரட்டும், ஃப்ரெண்ட்ஸ் வரட்டும், என்ன வேணா வரட்டும், ஆனா அம்மாவுக்கு நிகரா யாருமே வரலாது. என்ன ரைட்? அப்ப அம்மாவுக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றோம். சரி, அதே மாதிரி இங்க இன்னொரு ஆளுக்கு பிறந்த நாள் யாருக்கு? உங்களுடைய மகனுக்கு முன்னே பிறந்த நாள் இல்ல? சரி, அதனால அவருக்கும் வந்து கிஃப்ட் வந்தது. சரியா? அப்ப அதை யாரை வேணும் கூப்பிடுறது நாங்கள்? நீங்களாம் வாங்க, ஒரே என்ன? சரி, அது கேக்கு ஒண்ணு வேணுங்கோ, இது நீங்கள் பிறகு வீடியோ கால்ல வெட்டி கொள்ளலாம் அவரோட. சரியா? ரைட். அதே மாதிரி ஒரு பிரேம் கொடுத்துருக்காங்க. ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு உங்களுடைய குடும்ப படம் பாருங்க. அச்சா இருக்கா? சரி, அப்ப அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி அவருடைய தங்கச்சி தான் கொடுத்தாங்க. சரியா? ஹாப்பியா? நான் எதிர்பார்க்கிறேன் இதுவும் வரும்னு. சரி, ஓகே. எப்பயும் நிறைவான மகிழ்ச்சியோட இந்த குடும்பம் கூட்டு குடும்பமா பல்கி பெருகி வாழ வாழ்த்துறோம். சரியா? அதனால இன்னொரு 4-5 பிள்ளை எக்ஸ்ட்ரா பெற்று என்ன எல்லாரும் தான் சொல்றேன்னா விளாங்க, வேற வழி கிடையாது. சரி, எப்பயும் மகிழ்ச்சியா ஒரு கூட்டு குடும்பம் வாழ நான் வாழ்த்துறோம். ஹாப்பி எல்லாம் ஒரு எங்களோட சார்பா ஹாப்பி பர்த்டே பாட்டு போறோம். அதுக்கப்புறம் நீங்கள் கேக்கு உங்களை எப்படி கேமராமேன்கள் அப்படி இரு இப்படி இரு கொளுத்து நிப்பாங்க. அதனால எங்களோட சார்பா பாட்டு போயிடும். ஓகே, 3 எல்லாரும் சேர்ந்து பாடுமா? ஹாப்பி பர்த்டே இருக்கா? ரெடியா எல்லாரும்? என்னடா வந்துவே காணல. ஓ right, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Amman Anna, happy birthday to you, may God bless you. Right.
ஆடு நீ ஆடு. நான் வீடு வேற அவடா. என்ன பாட்டுடா போகுது? பாட்டு விட என்ன பாட்டுடா?
அதான் நானும் சொல்றேன்.
ஓ பாடா கேக்குதியா?
டீயல விடுடா, டீயல விடுடா. எப்ப இதாக ரிலீஸ் ஆகும்? டேய், ஆறு ஆறு.
அடே அகல கேக்கு பார்த்தா.
DJ DJ.
இந்த பாட்டோட காணுமாமா கேக் வெட்ட போறாங்க.